சிதம்பரம் அருகே அரசு பள்ளியில் பூரான் விழுந்த மதிய உணவை சாப்பிட்ட 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். தற்பொழுது மாணவர்களின் நிலைமை என்னவாக இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வரகூர்பேட்டை கிராமத்தில் அரசு ஆதி திராவிடர் நடுநிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் இன்று மதியம் சமைக்கப்பட்ட உணவை 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள 50க்கும் மேற்பட்ட மாணவ குழந்தைகள் சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இந்த மதிய உணவை சாப்பிட்ட குழந்தைகளுக்கு வாந்தி, வயிற்று வலி, மயக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்கள் உணவை பார்த்தபோது உணவில் விஷப்பூச்சிகளில் ஒன்றான பூரான் கிடந்ததாக தெரிகிறது. இதனையடுத்து வாந்தி, மயக்கம், வயிற்று வலி ஏற்பட்ட மாணவ குழந்தைகள் அவசர ஊர்தி 108 மூலம் சிதம்பரம் அரசு காமராஜர் மருத்துவமனைக்கு 28 குழந்தைகளும் மற்ற குழந்தைகளை அண்ணாமலை நகரில் உள்ள அரசு மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கும் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் விஷப்பூச்சி பூரான் கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் வரும் குழந்தைகள் அழுதவாறு வந்தது பெற்றோர்களுக்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தாலும் கூட மருத்துவர்கள் பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கு எதுவும் ஆகாது, உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக ஆறுதல் தெரிவித்தது சற்று நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அந்த பள்ளியில் உணவு சமைப்பாளர் மட்டுமே இருப்பதாகவும் பொறுப்பாளர் இல்லை எனவும், பொறுப்பாளர் மற்றும் உணவு சமைப்பாளர் இருந்திருந்தால் கவனக்குறைவு ஏற்படாமல் இருந்திருக்கும் எனவும் பெற்றோர்கள் சார்பில் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அண்ணாமலை நகர் போலீசார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு காமராஜர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவர்களிடம் என்ன நடந்தது, எப்படி விஷப்பூச்சி வந்தது என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட குழந்தைகளுக்கு விஷப்பூச்சி கடந்த சம்பவம், விஷப்பூச்சி இருந்த சாப்பாட்டை சாப்பிட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.